Happy birthday to you.
Thank you, Appa.
Happy birthday, dear Appa.
Thank you, Appa.
To you. May God bless you, dear Appa.
2 நாளைக்கு முன்பதாக பெர்க்மான்ஸ் தன்னுடைய பிறந்த நாள் விழாவிலே ஒரு கேக் வெட்டினார். கேக்கு வெட்டினதும் வெட்டினா அந்த கேக்குடைய டிசைன் ஒரு புத்தக வடிவிலே காணப்படுகிறது. அந்த கேக்கை வெட்டி ஊட்டுகிறார். அந்த வீடியோ வெளி வந்தது. அந்த வீடியோக்கு கீழாக கமெண்ட்ஸ்களை எல்லாம் பார்த்தால் பெர்க்மான்ஸை எல்லாம் திட்டி வைத்திருக்கிறார்கள். கேக்கெல்லாம் வெட்டினீர்கள், ஓகே, ஆனால் இந்த வடிவத்திலே கேக்கு வெட்டினது தான் எங்களால் சகிக்க முடியவில்லை, இப்படி செய்யாமல் இருந்திருக்கலாம், பைபிள் வடிவத்திலே ஒரு கேக்கெல்லாம் வெட்டலாமா என்று சொல்லி வைத்திருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, எப்படிப்பட்ட கிறிஸ்தவர்களை இன்றைக்கு இந்த சமூகம் உருவாக்கி வைத்திருக்கிறது என்கிறதை நீங்கள் அறிய வேண்டும். ஒருவேளை நீங்கள் கூட இப்படிப்பட்ட மனநிலையிலே இருக்கலாம். பெர்க்மான்ஸ் என்கின்ற இந்த நபர் எவ்வளவோ கெடுதல் செய்திருக்கிறார் கிறிஸ்துவுக்கு, கிறிஸ்தவர்களுக்கு அல்லது கிறிஸ்தவத்துக்கு. தன்னுடைய கள்ளப்போதனைகளால் கிறிஸ்தவத்தை நிரப்பி வைத்திருக்கிறார். அவருடைய பெரும்பாலான பாடல்கள் கள்ளப்போதகத்தால் ஆனது. மக்களை உற்சாகப்படுத்துகின்ற திறமையை தன்னுடைய கைவசத்திலே வைத்து வைத்துக் கொண்டு அதுதான் ஆவிக்குரிய அனுபவம் என்று சொல்லி நம்ப வைத்ததன் நிமித்தம் பிரபலமான ஒரு நபர். மக்கள் அப்படிப்பட்ட ஒரு குருட்டாட்டத்தில் இன்றைக்கு விழுந்து கிடக்கிறார்கள். ஆடுவதும் குதிப்பதும் தான் கிறிஸ்தவம், அப்படி செய்வதுதான் ஆவிக்குரிய அனுபவம் என்கின்ற ரீதியிலே முடங்கி கிடப்பதற்கு காரணமே அநேக இந்த பெந்தகோஸ்தே நபர்கள். அதிலே ஒருவர் இந்த பெர்க்மான்ஸும் ஒருவர் முக்கியமான நபர். அப்பொழுதெல்லாம் கோபம் வராத கிறிஸ்தவர்களுக்கு பெர்க்மான்ஸ் ஒரு கேக்கு வெட்டினது பெரிய கஷ்டமாகி விட்டது. பாருங்கள், இன்றைக்கு கிறிஸ்தவ மக்கள் விக்கிரக வழிபாட்டில் இருக்கிறார்கள். அதான் முக்கிய காரணம். இந்த ஒரு புத்தகம் இருக்கிறது அல்லவா, இந்த புத்தகம் இது இன்றைக்கு மக்கள் விக்கிரகமாகத்தான் பார்க்கிறார்கள். ஆகவே தான் மக்களுக்கு பெர்க்மான்ஸ் ஒரு கேக் வெட்டினதன் போது கோபம் வர காரணம். ஏன் விக்கிரகமாக பார்க்கிறார்கள் மக்கள்? இந்த புத்தகத்தில் உள்ள பேப்பர் கிழிவதையோ இந்த புத்தக வடிவிலே ஒரு கேக்கை வெட்டுவதையோ சகிக்க முடியவில்லை என்று சொன்னால் அவர்கள் இந்த புத்தகத்துக்கு தான் மதிப்பு கொடுக்கிறார்களே ஒழிய புத்தகத்தில் எழுதப்பட்ட வார்த்தைகளுக்கு அல்ல. அன்புக்குரியவர்களே, வேதாகமம் அல்லது கடவுளுடைய வார்த்தை என்பது இந்த புத்தகமோ இந்த பேப்பர் இருக்கிறதல்லவா, இந்த பேப்பரோ இல்லை இதுல எழுதுவதற்கு பயன்படுத்தப்பட்ட இங்கு இருக்கிறதல்லவா, இந்த கருப்பு கலர் my, அதுவோ அல்ல.
வார்த்தை, கடவுளுடைய வார்த்தை தான் வேதம். அந்த வார்த்தையை நமக்கு படிக்கும்படியாக உள்ள ஊடகம் தான் இந்த புத்தகம். இந்த பேப்பர்ல எழுதப்பட்ட, இந்த மையினால் எழுதப்பட்ட எழுத்துக்கள். இது அழிந்து போகக்கூடியது, கிழிந்து போகக்கூடியது. இந்த புத்தகத்துக்கு எந்த சக்தியும் கிடையாது. இந்த புத்தகத்தை கீழே போட்டால் கீழே போய் விழும், நெருப்பிலே போட்டால் எரியும். சாதாரணமான மற்ற எல்லா புத்தகங்களுக்கும் என்ன நிலைமையோ அதற்கு அந்த நிலைமை தான் இந்த புத்தகத்துக்கு ஏற்படும். இந்த புத்தகம் ஒரு புனித புத்தகம் அல்ல. ஆனால் இதிலே எழுதப்பட்ட அந்த வார்த்தைகள் இருக்கிறது அல்லவா, அந்த வார்த்தைகள் தான் புனிதம். அது கடவுளுடைய வார்த்தை. புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வித்தியாசத்தை இன்றைக்கு மக்களுக்கு புரியவில்லை. ஆகவே தான் இந்த செய்தியை போட வேண்டிய அவசியமாக இருக்கிறது. மக்களை தயவு செய்து அந்த வித்தியாசத்தை புரிந்து கொள்ள. கடவுளுடைய வார்த்தை என்பது பரிசுத்தமானது, அது நித்தியமானது, அழியாதது. நெருப்பிலே பட்டால் கடவுளுடைய வார்த்தை அழியாது, ஆனால் இந்த புத்தகம் அழியும். 1000 புத்தகங்களை கூட செய்யலாம், நெருப்பிலே போடலாம், அழிந்துவிடும். ஆனால் கடவுளுடைய வார்த்தை அழியுமா என்று கேட்டால் அழியாது, என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும். அப்போ நாம் பயன்பெறும்படியாக நமக்கு பல்வேறு விதங்களிலே ஊடகங்கள் இருக்கிறது. அந்த ஊடகத்திலே ஒன்றுதான் இந்த புத்தக வடிவம். இன்றைக்கு என்னது, இது போன்ற டேபு அல்லது மொபைல் போன், லேப்டாப் இவைகளிலே கூட பைபிள் என்னது ஆப் வடிவிலே இருக்கிறது. அதற்காக அந்த மொபைல் புனிதமாக்கி விடுமா? இந்த டேபிலே பைபிள் மட்டும் நான் வைத்திருக்கிறேன், இதற்காக இந்த டேபு புனிதம் என்று அர்த்தமா? அல்ல. இந்த டேப் என்னது? பைபிள்ல இருக்கிறது, கடவுளுடைய வார்த்தைகள் உள்ள ஆப் இந்த டேபில் இருக்கிறது. ஆகவே இது புனிதமானது, இந்த டேப் அழியவே அழியாது என்று நான் சொல்லுவேன் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய முட்டாள். அதே போலதான் அவர் ஒரு கேக்கு வெட்டினார்னு சொன்னால், ஒரு புத்தக வடிவத்திலே ஒரு கேக்கை வெட்டினார் சொன்னால் அது ஒரு கேக், அவ்வளவுதான். அது கடவுளை அவமானப்படுத்தினது, கடவுளுடைய வார்த்தையை அவமானப்படுத்தியது. அப்படியே இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டிசைன் பிடிக்கும். ஃபுட்பால் விளையாடுகிறவர்களுக்கு என்னது, ஒரு பால் வடிவிலான கேக்கை பிரசன்ட் பண்ணுவார்கள். சின்ன பிள்ளைகளுக்கு அவர்களுடைய பயன்படுத்துகிற விளையாட்டு பொருளிலே கேக் கட் பண்ணுவார்கள். இது ஒவ்வொருத்தருக்கு திருமணத்தின் போது அல்லது வெட்டிங் ஆனிவர்சரிக்கு அந்த ஹார்ட் என்று சொல்லப்படுகிற அந்த சிம்பல் அந்த வடிவத்தில எல்லாம் பண்ணுவார்கள். அந்த அடிப்படையிலே அவர்களுக்கு பிடித்த ஒரு உருவத்திலே கேக்கை கட் பண்ணி இருக்கிறார்கள். இதுக்கும் அவ்வளோ பெரிய முக்கியத்துவம், ஐயோ இப்படி அப்படி என்று சொல்லி கூச்சல் போடுவது. ஆனால் எவ்வளவு மேலான காரியங்கள் கெடுதல் செய்திருக்கிறார், அதற்கு யாராகலும் தட்டி கேட்டிருப்பார்களா என்று கேட்டால் இல்லை. கிறிஸ்தவத்தை கெடுக்கும் வண்ணமாக கள்ள உபதேசம் நிறைந்த இவ்வளவு பாடல்கள் எழுதியிருக்கிறார், அதற்கு கோபப்பட்டிருக்க வேண்டும். எப்படி கிறிஸ்தவத்தை கெடுக்கும்படியாக இப்படி பண்ணலாம் என்று சொல்லி.
குத்தாட்டம் போடுவதை ஊக்குவிக்கும் வண்ணமாக நீங்க சர்ச்சில் போனா எல்லாம் விசில் அடிக்காதீங்க, அதுக்கு எனக்கு கெட்ட பேர், நீங்க இங்க வாங்க விசில் அடிங்க, நான் அதுக்கு உங்களுக்கு அனுமதி தர்றேன் என்று சொல்லும் போது உங்களுக்கு கோபம் வரவில்லை.
சபையில போய் விசில் அடிச்சிடாதீங்க, எங்களை அடிச்சிருவாங்க. டேய், இங்க அடிக்க ஃப்ரீயா. ஆமென். இங்க அடிக்க ஃப்ரீயா. ஆமென்.
குனிஞ்சு குனிஞ்சு ஆடுங்க, குனிஞ்சாதான் ஆசீர்வாதம். அப்படியெல்லாம் தப்பு தப்பாக பேசும்போது கோபம் வரவில்லை.
குனிஞ்ச ஆசீர்வாதம், குனிஞ்ச ஆசீர்வாதம்.
30 days fasting, 40 days ஃபாஸ்டிங்லாம் போட்டா பவர் இருக்கு நீங்க நினைக்கிறீங்களே, அதுக்கு ஈக்குவலா சொல்ல போனா அதுக்கு மேல பவர் இந்த டான்ஸ்ல இருக்கு.
குனிஞ்ச ஆசீர்வாதம், குனிஞ்ச ஆசீர்வாதம்.
ஆனா ஒரு புத்தக வடிவிலே ஒரு கேக் வெட்டும் போது உங்களுக்கு கோபம் வருகிறது என்று சொன்னால் காரணம் என்ன? நீங்கள் கடவுளுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. கடவுளுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்தால் கடவுளுடைய வார்த்தைக்கு எதிராக பேசும்போது, மக்களை மதிமயக்கின போது உங்களுக்கு கோபம் வந்திருக்கும். ஆனால் நீங்கள் கடவுளுடைய வார்த்தைக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்தது, இந்த புத்தகத்தை நீங்கள் விக்கிரகமாக நினைத்து இந்த புத்தகத்தில் எழுதப்பட்ட வார்த்தைக்கல்ல, வெறும் பேப்பரும் கருப்பு மையுமான இந்த புத்தகத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கிறீர்கள். ஆகவே தான் அந்த புத்தக வடிவிலே ஒரு கேக் வெட்டும் போது உங்களுக்கு கோபம் வருகிறது. அன்புக்குரியவர்களை, தயவு செய்து கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். அந்த இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்திலும் இப்படிப்பட்ட தவறான முக்கியத்துவம் கொடுக்கிற மக்கள் இருந்தார்கள். கொசுவை வடிகட்டுவார்கள். கொசுவை வடிகட்டி விட்டுட்டு பெரிய ஒட்டகத்தை உள்ள விட்டுருவாங்க. அந்த அளவுக்கு பெரிய ஓட்டை அதுதான் இன்றைக்கு இருக்கிறது. ஒரு புத்தகத்து வடிவிலே கேக்கு வெட்டும் போது கோபப்படுகிறவர்களுக்கு கோபப்படுவார்கள். ஆனால் கடவுளுடைய வார்த்தைகள் புரட்டி பேசப்படும் போது கடவுளுக்கு நேராக செல்லக்கூடிய மக்களை தன்னுடைய ஆட்டத்திறனை காண்பித்து வேத வசனத்துக்கு எதிரான பாடல்களை இயற்றி மக்களை தவறாக வழிநடத்தும் போது கோபம் வருவதில்லை. அநேகர் சொல்லலாம், பெர்க்மான்ஸ் வேத வசனத்தின் அடிப்படையிலே தான் பாடல் எழுதினார்னு சொல்லி. பெர்க்மான்ஸ் வேதாகம வசனத்திலிருந்து பாடல் எழுதியிருக்கிறார். ஆனால் வேதாகம தத்துவத்தின் அடிப்படையிலே பாடல் எழுதவில்லை. அதாவது வேதாகமம் கூறும் கருத்துக்கேற்ப பாடல் எழுதவில்லை. வேதாகம கருத்துக்கு எதிராக பாடல் எழுதியிருக்கிறார். பல பாடல்கள் வேதாகம வசனத்திலிருந்து, வேதாகமத்திலிருந்து ஒரு வசனத்தை எடுத்து பாடல் எழுதினால் அது வேதாகம கருத்துக்கேற்ற பாடல் என்று சொல்ல முடியாது. உதாரணத்திற்கு உங்களுக்கு புரிய வைக்கிறேன். வேதாகமத்திலே சங்கீதத்திலிருந்து ஒரு வசனத்தை எடுத்துக்கொண்டு சாத்தான் இயேசு கிறிஸ்துவிடத்திலே பேசுகிறான். வேதாகமத்திலிருந்து தான் எடுத்து பேசுகிறான் என்கிறதற்காக அவனுடைய கருத்து சரியா என்று கேட்டால் தவறு. அது வேதாகம கருத்து அல்ல.
அதே போலத்தான் வேதாகம வார்த்தைகளை எடுத்து வேதாகம வசனத்திலிருந்து ஒரு பாட்டு எழுதினார், பாட்டு பாடினார் என்கிறதற்காக அந்த பாடல் சரியாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. வேதாகம கருத்துக்கு ஏற்ப இருக்கிறதா என்கிறதுதான் முக்கியம். உதாரணத்திற்கு ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு காண்பிக்க முடியும்.
ஞானம் கேட்டா சாலமோன் ராஜா செல்வமும் புகழும் சேர்த்து கொடுத்தா. நாம் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும்
நாம் வேண்டுகிறதற்கும் நினைக்கிறதற்கும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராகிய அவர் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறதை சொல்லுகிறார். இவர் இந்த வசனத்தை மக்களிடத்திலே பண ஆசையை தூண்டுவதற்காக பயன்படுத்துகிறார். ஆனால் இந்த வசனம் அதற்காக கொடுக்கப்பட்டது அல்ல. தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். எபேசிய சபை மக்களை குறித்து பவுலப்போஸ்தலன் ஒரு ஜெபம் செய்கிறார். அந்த ஜெபத்தை முடித்த பின்பதாகத்தான் இந்த நாம் வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாக ஆண்டவர் செய்கிறவர் என்கின்ற உண்மையை அவர் சொல்லுகிறார். எபேசியர் 3ஆம் அதிகாரத்திலே 15ஆம் வசனத்திலிருந்து நாம் படித்துக் கொண்டு வந்தால் அங்கே பவுல் பல காரியங்களை ஜெபம் செய்கிறார். முதலாவது, நீங்கள் எபேசுவிலே உள்ள மக்கள் ஆவியினாலே, பரிசுத்த ஆவியினாலே உள்ளான மனுஷனில் பலப்பட வேண்டும். பவுலுடைய ஜெபம் என்ன? உங்களுக்கு பொன் கிடைக்க வேண்டும், பொருள் கிடைக்க வேண்டும் என்பதல்ல, மாறாக நீங்கள் உள்ளான மனுஷனில், பரிசுத்தாவியினால் உள்ளான மனுஷனில் பலப்பட வேண்டும். ஒன்று. இரண்டாவது பவுலுடைய குறிப்பு என்ன? விசுவாசத்தால் கிறிஸ்து உங்கள் இருதயங்களில் வாசமாயிருக்க வேண்டும். அப்போ பவுல் எதற்காக ஜெபிக்கிறார்? விசுவாசத்தினால், நீங்கள் விசுவாசிப்பதன் மூலமாக கிறிஸ்து உங்கள் இருதயங்களிலே வாசமாயிருக்க வேண்டும். அதற்கு இப்ப நீங்கள் விசுவாசிக்க வேண்டும் என்கிறதற்காக நான் வேண்டிக் கொள்ளுகிறேன் என்று சொல்லுகிறார். அடுத்ததாக பவுல் சொல்லுகிற காரியம், நீங்கள் அன்பிலே வேரூன்றி நிலை பெற்றவர்களாகி, நீங்கள் அன்பிலே வேரூன்றி நிலை பெற்றவர்களாக வேண்டும். நிலை பெற்றவர்களாகி சகல பரிசுத்தவான்களோடு கூட கிறிஸ்துவின் அன்பின் அகலம், நீளம், ஆழம், உயரம் இன்னதென்று உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்னதென்று உணர்ந்து அறிவுக்கு எட்டாத அந்த அன்பை அறிந்து கொள்ள வல்லவர்களாக வேண்டும். கிறிஸ்துவனுடைய அந்த எல்லையற்ற அன்பை, அது அறிவுக்கெட்டாத அன்பை அறிந்து கொள்ள வல்லவர்களாக மாற வேண்டும். அது நீங்கள் அன்பிலே வேரூன்றி நிலை பெற்றவர்களாகி கிறிஸ்துவனுடைய அன்பை புரிந்து கொள்ளத்தக்கதாக, அறிந்து கொள்ளத்தக்கதாக, அறிவுக்கெட்டாத அன்பை அறிந்து கொள்ளத்தக்கதாக வல்லவர்களாக மாற வேண்டும். அதற்காக நான் ஜெபிக்கிறேன் என்று சொல்லி பவுல் சொல்கிறார். அடுத்ததாக, தேவனுடைய சகல பரிபூர்ணத்திலும் நிறையப்பட, தேவனுடைய சகல குணாதிசயத்தால் நீங்கள் நிறையப்படத்தக்கதாக அவர் மகிமையின் ஐஸ்வர்யத்தை தந்தருள வேண்டும் என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன். இங்கே உலகம் எதை ஐஸ்வர்யம் என்று சொல்லுகிறதோ அந்த ஐஸ்வர்யத்தை உங்களுக்கு தர வேண்டும் என்று சொல்லி பவுல் ஜெபிக்கவில்லை. மாறாக தேவனுடைய சகல பரிபூர்ணத்தாலும் நீங்கள் நிறையப்பட வேண்டும், அதற்கு தேவையான மகிமையின் ஐஸ்வர்யம் உங்களுக்கு கிடைக்கும்படிதான் ஜெபிக்கிறேன். அவருடைய பண்புகள் அவைகளால் நீங்கள் நிரம்பப்பட வேண்டும், தேவனை போல நீங்கள் மாற வேண்டும், அதற்கு மகிமையின் ஐஸ்வர்யம் உங்களுக்கு தேவை, அது கிடைக்க வேண்டும் என்பதற்காக நான் ஜெபிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு தான் பவுல் சொல்லுகிறார், நாம் வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாக நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராகிய தேவன் என்று சொல்லி பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறார். அப்போ இங்கு பவுல் எதற்காக எதை குறித்த வேண்டுதலை செய்து முடித்த என்பதாக வேண்டுவதற்கு நினைப்பதற்கும் அதிகமாய் செய்கிறவர் என்று சொல்லுகிறார். நீங்கள் உலகத்திலே நீங்கள் எதையெல்லாம் ஆசைப்பட்டு கேட்கிறீர்களோ அதை காட்டிலும் அதிகமாக ஆண்டவர் செய்வார் என்கிற அர்த்தத்திலே சொல்லுகிறாரா? இல்லை, நீங்கள் தேவனை போல குணாதிசயம் உடையவர்களாக மாற வேண்டும், கிறிஸ்து வாசமாயிருப்பதற்காக அந்த அளவிற்கு நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாக மாற வேண்டும், பரிசுத்த ஆவியனால் நீங்கள் உள்ளான மனிதனில் நீங்கள் பலப்படத்தக்கவர்களாக மாற வேண்டும் என்கின்ற ஆவிக்குரிய வளர்ச்சி அடைவதற்கு நீங்கள் ஜெபிக்கும் போது அதை பற்றி அதிகமாக ஆண்டவர் செய்வார் என்று சொல்லுகிறாரா? அன்புக்குரியவர்களை, நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
அன்புக்குரியவர்களே, எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறீர்கள்? இந்த புத்தகத்திலே கடவுளுடைய வார்த்தைகள் இருக்கிறது, ஆகவே இந்த புத்தகம் புனிதம், இது கிழிக்கப்படக்கூடாது என்பீர்கள் என்று சொன்னால், இந்த ரோட்டில் எல்லாம் எத்தனை கன்வென்ஷன் அது இதுன்னு சொல்லிட்டு போஸ்டர் ஓட்டுறீங்க. இந்த போஸ்டர்ல என்ன வசனம், மேல வசனம் தானே போடுவீங்க. அந்த போஸ்டர் என்னது? கிழிந்து தொங்கும், மாடு தின்னும், ரோட்டில் போன கழுதைகள் மாடுகள் எல்லாம் சாப்பிடும். அப்போ உங்க புனிதத்தன்மை கெட்டு போவது இல்லையா? கல்யாண பத்திரிகையில இந்த காரியம் கர்த்தரால் வந்தது என்று சொல்லி வேதாகமத்தில் உள்ள ஒரு வசனத்தை போடுகிறீர்கள், எல்லாம் அச்சிட்டு கொடுக்கிறீர்கள் அல்லவா? மனசாட்சியை கையில் வைத்து சொல்லுங்கள், அந்த கல்யாண பத்திரிகையிலே கர்த்தருடைய வசனம் இருக்கிறது என்கிறதற்காக அது நம்ம எதுவும் கிழிக்கக்கூடாது, குப்பத்தொட்டில போடக்கூடாது என்று சொல்லி எல்லாரும் பத்திரப்படுத்தி உங்களுக்கு கிடைத்த எல்லா கல்யாண பத்திரிகையும் பத்திரப்படுத்தி அடுக்கி வைத்திருக்கிறீர்கள் என்று சொல்லி சொல்லுங்கள் பார்ப்போம். புரிந்து கொள்ளுங்கள், அது வெறும் பேப்பர், அதிலே ஒரு வசனத்தை எழுதி வைத்திருக்கிறார்கள், அவ்வளவுதான். அதற்காக அது புனிதமாகி விடாது. வார்த்தை தான் புனிதமே தவிர புத்தகம் அல்ல. இன்னைக்கு நாம் வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் அந்த புத்தகம் தான் புனிதம். இப்ப அந்த வடிவத்திலே நாம் எதையும் கேட்க கூட செய்யக்கூடாது, வெட்டக்கூடாது, அது புனிதம், அது புனிதம். எங்கே போகிறீர்கள்? கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். சிந்திக்காத மனிதர்களுக்கு என் செய்தி கோபத்தை ஏற்படுத்தும். பரவாயில்லை, கோபம் கொண்டாலும் நேரம் கிடைக்கும் போது சிந்தியுங்கள்.